அஸ்தி என்பது எலும்பு, கட்டு என்பது ரீஅலைன்மெண்ட். முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் யாருடைய எலும்பையும் மறுபடியும் ஒழுங்கு பண்ணலாங்க. வலி உள்ள இடத்தில் நோய் இல்லை அப்படிங்கிறது தான் அஸ்திக்கட்டு பயிற்சி. கார் ஓட்டுறது, ஒரு செல்போன் ஆப்ரேட் பண்ணுறது, அந்த மாதிரி இதெல்லாம் கற்றுக்கிற நாம
பேருக்கு தும்பும் போது பார்த்தீங்கன்னா யூரின் ரிலீஸ் ஆகும். ஹச்சுன்னு தும்புனாங்கன்னா அவங்களுக்கு யூரின் பிளாடர்லேருந்து யூரின் ரிலீஸ் ஆகிடும். சி ஒன்ல மிஸ்அலைன்மெண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னா, மோஸ்ட்டாக வராது, வந்துச்சு அப்படின்னா என்னென்னா தலைவலி வரும், ஒற்றை தலைவலி, ஒரு பக்க வலி தாங்க முடியாது.
வாழ்க வையகம். நண்பர்களே, அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்குதுங்க. மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை அஞ்சு நாள் ஆன்லைன் வகுப்பு முடிச்சுட்டு ஆழியாரில் நேரடி வகுப்புங்க. அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று. இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் ஹீலர் ரஃபீக் அவர்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் ஐயாயிரம் ஒரு நபருக்கு. ஒரு அருமையான வகுப்புங்க. எனவே இந்த வகுப்பில் எல்லாரும் கலந்துக்குங்க. ஏற்கனவே வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் இந்த வகுப்பில் கலந்துட்டிங்கன்னா உங்கள் நோயாளியை குணப்படுத்துறது ரொம்ப சுலபமாயிரும். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் அஸ்திக்கட்டு அப்படிங்கிற இடத்துல போய் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் செலுத்தி புக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்லைனில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நேரடி வகுப்புக்கு வரலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்குங்க. அஸ்திக்கட்டுனா என்னன்னு தெரியாதவங்க இந்த வீடியோவை இனி கண்டினியூ பண்ணுங்க. ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் சொல்லிட்டேன் இந்த ப்ரோக்ராம் சம்மந்தமாக. அஸ்திக்கட்டு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, அஸ்தி என்பது எலும்பு, கட்டு என்பது ரீஅலைன்மெண்ட். BONE RE-ALIGNMENT அப்படிங்கிற அந்த ஆங்கில வார்த்தை தான் அஸ்தி கட்டு. அதாவதுங்க, நமது உடம்புல தொண்ணூற்றி ஆறு முக்கியமான இணைப்புகள் இருக்கு. பாருங்க, இந்த இடம் ஒன்று, இந்த இடம் ஒன்று, இப்படி இருக்குது. மணிக்கட்டு ஒன்று, கை மூட்டு ஒன்றுன்னு தொண்ணூற்றி ஆறு இடத்துல ஜாயின்ஸ் இருக்கு. மூட்டு இணைப்பு. இந்த இணைப்பெல்லாம் எப்படி ஏந்திரிங்களா வளையுது? நடுவில் ஒரு கேப் இருக்கு, ஒரு காலி இடம், வெற்றிடம். தொண்ணூற்றி ஆறு ஜாயிண்ட்லேயும் நடுவில் ஒரு கேப் இருக்குதுங்க. நம்ம வீட்டில் கதவு இருக்கு இல்லைங்களா, அது ஏன் திறந்து சாத்துதுன்னா நடுவில் ஒரு கேப் இருக்கு. அந்த கேப்பில் ஒரு ஆப்பு வச்சு அடிச்சுட்டா திறக்க முடியாது, சாத்த முடியாது. அந்த மாதிரி இந்த கேப்பு குறைஞ்சா அதிகமான வியாதிங்க. அந்த ரெண்டு எம்எம் இருக்கிற அந்த மூட்டுக்கு இடைப்பட்ட பகுதி ஒருவேளை ஒரு எம்எம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாதி வளையும், அதுக்கு மேலே வளையாது. கை தூக்க முடியலைங்க, கழுத்து லேசாக இதுவரை இதுக்கு மேலே திருப்ப முடியாதுங்கன்னா ஒரு எம்எம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
அந்த ரெண்டு எம்எம்ங்கிறது ஜீரோ ஆயிடுச்சு. நடுவில் கேப்பே இல்லைன்னா கையை தூக்க முடியாது, கழுத்து திருப்ப முடியாது, உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது. அதே ரெண்டு எம்எம் இருக்கிறது மூணு எம்எம் ஆச்சுன்னா வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி. இதே நாலு எம்எம் ஆச்சுன்னா உயிர் தாங்க முடியாத வலி. இப்படி நமது உடம்புல இருக்கிற தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்ல இருக்கிற ரெண்டு எம்எம் அதிகமானா கம்மியானா வியாதி, முன்னால் போனால் பின்னால் போனால் வியாதி, மேலே போனால் கீழே போனால் வியாதி, திரும்பிச்சுன்னா வியாதி, உடஞ்சதுன்னா வியாதின்னு எலும்புகள் எல்லாம் ஒழுங்காக இருக்கிற வரைக்கும் தான் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நோய்களும் குணமாகி ஆரோக்கியமாக இருக்க முடியும். இது எப்போ அந்த ரீ அந்த அலைன்மெண்ட் கெட்டு போகுதோ அப்போ வியாதி வருது அப்படிங்கிற கான்செப்டை மையமாக வச்சு ஒரு சிகிச்சையாளர் ஒரு நோயாளியின் உடம்பில் உள்ள தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்டையும் மீண்டும் ரெண்டு எம்எம் பழைய இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு பயிற்சி தான் அஸ்தி கட்டு பயிற்சி. அப்போ லெவல் ஒன் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு சிகிச்சையாளர் ஒரு நோயாளிக்கு ஒரு மணி நேரத்தில் தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்டையும் மீண்டும் பழைய இடத்துக்கு எப்படி கொண்டு வந்து வைக்கிறதுங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு பேர் தான் அஸ்திக்கட்டு பயிற்சி லெவல் ஒன். ரெண்டே நாளுங்க, அதாவது நேரடி கிளாஸ் ரெண்டு, அஞ்சு நாள் ஆன்லைன் வகுப்பு. அஞ்சு நாள் ஆன்லைன் வகுப்பு, ரெண்டு நாள் நேரடி வகுப்பு முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் யாருடைய எலும்பையும் மறுபடியும் ஒழுங்கு பண்ணலாங்க. இதுக்கு ஏற்கனவே மருத்துவத்துறையில் எந்த ஒரு படிப்பும் தேவையில்லை, எந்த ஒரு நாலேஜ் தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு வந்து இது எப்படி செ செட் பண்ணுறது கற்றுக் கொடுக்குறதுங்க. யார் வேணால் வந்து கற்றுக்கலாங்க, ரொம்ப எளிமையாக இருக்கும். திரு ஹீலர் ரஃபீக் அவர்கள் அருமையாக அழகாக கற்றுக் கொடுக்கிறார். கண்டிப்பாக ஏற்கனவே மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க ஒரு தடவை வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். ஏற்கனவே பண்ணுற வைத்தியத்தில் சேர்த்து பாருங்க, உங்கள் நோயாளியை சீக்கிரமாக குணப்படுத்திடலாம். இந்த அஸ்திக்கட்டில் என்ன ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த நோயாளி வந்தாலும் தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்டையும் ரீஅலைன்மெண்ட் பண்ணாதான் நோய் குணமாகும் அப்படிங்கிற தத்துவம். அஸ்திக்கட்டில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நோய் அதாவது வலி இருக்கும் இடத்தில் நோய் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு இங்கே வலி இருக்கும், ஆனால் இங்கே சரி பண்ணால் இங்கே சரியாகும். ஒருத்தருக்கு இங்கே வலி இருக்கும், இங்கே சரி பண்ணால் இங்கே சரியாகும். இப்படி வலி உள்ள இடத்தில் நோய் இல்லை அப்படிங்கிறது தான் அஸ்திக்கட்டு பயிற்சி தத்துவம். அருமையான சப் தத்துவங்க. இதுவரை யாரும் ஓப்பனாக சொல்லிக் கொடுக்காத இந்த அற்புதமான ஒரு விஷயத்தை நாம் இப்போ சொல்லிக் கொடுக்குறோம். வந்து கலந்துக்கங்க. மருத்துவ சிகிச்சையில் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. என்னை கேட்டால் வீட்டில் இருக்கிற எல்லாரும் கற்றுக்கணுங்க. இப்போ சமையல் செய்கிறது, குழம்பு செய்கிறது, சாம்பார் செய்கிறது எப்படி ஒரு சாதாரண விஷயமோ, கார் ஓட்டுறது, ஒரு செல்ஃபோன் ஆப்ரேட் பண்ணுறது, அந்த மாதிரி இதெல்லாம் கற்றுக்கிற நாம நம்ம உடம்புல இருக்கிற எலும்பை ஒழுங்கு செய்யறதுக்கு ஒரு பயிற்சி கற்றுக்கலாமா இல்லைங்களா? எனவே அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று என்ற பயிற்சிக்கு அனைவரும் வந்து கலந்து கொண்டு பயன்பெறுங்கள்.
இந்த வகுப்பு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மே இரண்டாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது. நேரடி வகுப்பு மே பத்தாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை ஆழியாரில் நடைபெறுகிறது.
சர்விக்கல் போன்ஸ் மொத்தம் ஏழு எலும்பு இருக்குது. இந்த சர்விக்கல் வெர்டிப்ரால இப்போ நம்ம சி ஒன் வெர்டிப்ரா எந்த ஆர்கன்ஸோட கனெக்ட் ஆகிருக்கு, மிஸ்அலைன்மெண்ட் ஆனால் என்ன விதமான பாசிபிள் அஃபெக்ஷன்ஸ் வரும் அப்படின்னு பார்க்கலாம். C one is connected with அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் அட்லாண்டோ ஆக்சிபிட்டல் ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஸ்கல்லை தாங்கக்கூடிய ஒரு போன் தான் இந்த சி ஒன் போன். இந்த சி ஒன் போனுக்கு மேலே தான் இந்த தலை மேலே உட்கார்ந்துருக்குது, சரிங்களா? இந்த ஸ்கல்லு மேலே உட்காந்துருக்குது. ஸோ இதை வந்து அட்லஸ் போன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எதெல்லாம் கனெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தலை, தலைக்கு உள்ளே இருக்கிற மூளை, கண், கண்ணும் மூளையும் கனெக்ட் பண்ணுற நரம்புகள், optic nerves, pituitary gland, bones of the face, காது, சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம். ஸோ இது எல்லா இதையும் இந்த சி ஒன் கனெக்ட் பண்ணுது. சி ஒன்ல மிஸ்அலைன்மெண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னா, மோஸ்ட்டாக வராது, வந்துச்சு அப்படின்னா என்னென்னா தலைவலி வரும், ஒற்றை தலைவலி, ஒரு பக்க வலி தாங்க முடியாது. இதனால் தலை சுத்தல் வரும், சில டைம் தலை சுற்றல், தூக்கம் இருக்காது. தலை சுத்துச்சுன்னா எதுனா தூக்கம் வராது. தூக்கம் வரலைன்னா ஆகும், ஆட்டோமேட்டிக்காக பிபி ரைஸ் ஆகும். பிபி ரைஸ் ஆகிடுச்சுன்னா அவங்களுக்கு நர்வஸ்னஸ் வரும், படபடப்பு, இந்த நர்வஸ்னஸ் வரும். இதுக்கு இது இல்லாமல் மறதி, அம்னீஷியா வரும். எப்பயுமே தலம் பாரமாகவே இருக்கும், வெயிட்டாகவே இருக்கும், அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். இது வந்து நம்மளோட சி ஒன் மிஸ்அலைன்மெண்ட்டால் வரக்கூடிய பாதிப்புகள். சி ஒனோட நர்வ்ஸ் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த அட்லஸ் பார்த்தீங்கன்னா மூமெண்ட் நல்லா ஃப்ரீயாக சர்க்குலர் மூமெண்ட்டில் அசைக்கக்கூடிய ஒரு மூமெண்ட். ஸோ இப்போ என்ன ஆகுது, இது வழியாக தான் எல்லா நரம்புகளும் இது வழியாக தான் போய் ஆகணும். இந்த சி ஒன் சரியாக இல்லை அப்படின்னா, மிஸ்அலைன்மெண்ட் ஆயிடுது அப்படின்னா என்னன்னா C three C five, cervical three cervical five வழியாக போக வேண்டிய நரம்புகள் பாதிக்கப்படும். சி வழி சி வழி மிஸ்அலைன்மெண்ட், சி ஒன் மிஸ்அலைன்மெண்ட் ஆயிருந்தால் சி த்ரீ சி ஃபைவ் வழியாக போகக்கூடிய நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். அப்படி இது பாதிக்கப்படும் போது கரெக்டாக என்ன ஆகும்னா நம்மளோட டயாஃப்ரம் இருக்கு இல்லைங்களா, இந்த டயாஃப்ரம், இது கீழே இருக்க டயாஃப்ரம் இருக்கு இல்லைங்களா, அதாவது லங்ஸை இழுத்து மூச்சு விட்டால் வயிறு வெளியே போகும், மூச்சு இழுத்தா உள்ளே போதும், இந்த டயாஃப்ரம் மூமெண்ட் வந்து அடிப்படும். அப்போது அந்த டயாஃப்ரம் மூமெண்ட் அடிப்படும் போது என்ன ஆகுது அப்படின்னா மூச்சு திணறல் ஏற்படும். இந்த மூச்சு திணறல் ஏற்படுறதுனால ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா லங்ஸ் வேலை செய்யலை, மூச்சு விட முடியல அவரால் அப்படின்றப்போ அந்த மசில் ஸ்ட்ரக் ஆகிடுறதுனால என்ன ஆகும், வென்டிலேஷனில் கொண்டு போய் வைப்பாங்க, ஆர்டிஃபிஷியல் சப்ளை ஆஃப் ஆக்சிஜன் கொடுப்பாங்க, இது வென்டிலேட்டரில் வைப்பாங்க. ஸோ இவ்வளோ தூரம் சி ஒன் மிஸ்அலைன்மெண்ட் ஆனால் இவ்வளோ தூரம் பாதிப்பு வரும். சி ஒன்னோட மெயின் அடுத்த ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் நர்வ் அண்ட் சென்சரி நர்வ்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது அவர் தான். இந்த சென்சரி நர்வ்ஸ் ஃபுல்லாக என்ன ஆகுது அப்படின்னா, சப்போஸ் சி ஒன் மிஸ்அலைன்மெண்ட் ஆயிருந்தது அப்படின்னா இந்த சென்சேஷன் ஆஃப் the neurons இருக்காது. டயபெட்டிஸ் கேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கால்வாசி பேர் காலில் மொத்த நரம்பு மண்டலமும் மரத்து போயிடும், கை காலில் உணர்ச்சிகள் இருக்காது. அப்போ அங்கே எலியே வந்து கடித்தாலும் அந்த இடத்துல தெரியாது, ஆனால் இது புண்ணு இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி சில கேசஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெட் ரிடன் கேசஸில் இந்த சென்சரி நியூரான்ஸ் வேலை செய்யாதனால என்ன ஆகும், அவங்க படுத்து படுப்பையாக கடுப்பாங்க. அப்போ வந்து என்ன ஆகுது, due to the pressure of the bones, அப்படியே போன்ஸ் ப்ரெஷராக இருக்கிறதுனால இந்த மசில்ஸ் வந்து என்ன ஆகுது, அங்கே மசிலும் இந்த நியூரோ க சென்சேஷன் இல்லாதனால மசில் மேலே ஒரு ப்ரெஷர் விழுந்துகிட்டே இருக்கிறதுனால இந்த பெட்டோட சூடும் அதுவும் ப்ரெஷரும் வர்றதுனால இது பெட் சோர்ஸ் கொப்பளங்கள் வரும். ஸோ அந்த ஸ்கின் ஓட்டையாகி புண்ணாகி பெருசாகிடும். ஸோ அது கூட அவங்களுக்கு தெரியாது. டயபெட்டிக் பேஷண்ட் நிறைய பேர் இருந்தால் டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா, சென்சேஷன் போயிடும். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கால்கள் விரல்கள்லாம் சென்சேஷன் போயிடுச்சுன்னா எது கிடைச்சாலும் எதுவும் தெரியாது. டயபெட்டிக்கோட பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னா சென்சேஷன் போயிடுச்சுன்னா ஒன்றுமே தெரியாது, அவங்க பாட்டுக்கு அமைதியாக இருப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து சி ஒன் வந்து அந்த மோட்டார் ஆக்டிவிட்டியும் சென்சேஷன் ஆக்டிவிட்டியும் ரொம்ப இது பண்ணுது. மோட்டார் ஆக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா பேரலைசிஸ் ஆஃப் the internal கீழே இருக்கிற ஆர்கன்ஸோட இது கம்யூனிகேஷன் கம்மியாச்சுன்னா பேரலைசிஸ் வந்துடும். ஸோ அதனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. மெயினாக என்னென்னா சில பேருக்கு தும்பும் போது பார்த்தீங்கன்னா யூரின் ரிலீஸ் ஆகும். ஹச்சுன்னு தும்புனாங்கன்னா அவங்களுக்கு யூரின் பிளாடர்லேருந்து யூரின் ரிலீஸ் ஆகிடும். இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கும் சில பேருக்கு. ஏன் அப்படின்னா சி ஒன்ல தான் அந்த controlling of the urinary bladder போக வேண்டிய அந்த இது ஹோல்டு பண்ணியிருக்கோம். So holding of the urine, அந்த பேக் ஹோல்ட் பண்ணுறது வந்து அந்த சி ஒன் தான். சி ஒன் சி ஒன் வழியாக அந்த யூரினரி பிளாடர் ஹோல்ட் ஆகும். ஸோ இப்போ தும்முனா சில பேர் யூரின் வருது இல்லையா, ஸோ சி ஒன் சரி பண்ணி கொடுத்தோன்னா இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும்.
வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்யணும். இல்லைன்னா eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணுங்கள். அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.